இது வந்து அந்த இடத்துல அவரை உட்கார வச்சு அடித்து சொல்ல வச்சப்ப ஒரு கண்டென்ட்டாக பார்க்குறப்ப அவர் மேலே வந்து ஐயோ அப்படின்னு ஒரு பரிதாபம் வருது.
சொல்ல வச்ச மாதிரி இருக்குன்னு. எப்படிங்க ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கிட்ட அசிங்கமாக பேசியிருக்கான்
அதுதான் அந்த பரிதாபம் ஏன் வந்தது அப்படிங்கிற வச்சு சொல்கிறது என்னென்னா, ஒரு பார்ட்டி நடக்கிற வீடு, தங்கச்சி இருக்கிற வீட்டில் ஏன் நீ பார்ட்டி கொடுக்குற, பார்ட்டிக்கு ஏன் அத்தனை பேர் வர்றாங்க, அப்பப்போ பார்ட்டின்னா அது என்ன பார்ட்டி, புரியுதுங்களா?
ஓகே. ம் ம் ஓகே. ஏன்னா இந்த
நான் வேற டைமென்ஷனில் பார்க்குறேன், என் பார்வை வேற பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்லிடுறேன்.
புரியுது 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 புரியுது. இல்லை
இதில் என்னென்னா, பேசிகிட்டு இருக்கிறப்பவே உங்கள் பொண்டாட்டி அழகாக இருக்காங்க, அவங்க நல்லவங்க,
அப்படின்னு சொல்கிறது அந்த விஷ்ணு அடித்து வீடியோ எடுக்கிற பொண்ணோட அண்ணன், அந்த பாதிக்கப்பட்ட.
அந்த அதாவது பொண்ணோட அடித்த அந்த விஷ்ணு அடித்து பொண்ணோட அண்ணனா இல்லை அண்ணனோட நண்பர்களா அப்படிங்கிறதெல்லாம் யாரோட வாய்ஸுங்கிறதெல்லாம் நான் இல்லை.
ம் ம்.
அதாவது அதில் இருக்கிறது எல்லாமே ஒரு அண்ணன் இப்படி பேசுகிறான் அப்படிங்கிற மூமெண்ட்டுன்னா, ஒரு என் தங்கச்சி எனக்கு ஒரு என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதுன்னா அதை நான் வீடியோ எடுத்து எவிடன்ஸாக வச்சு அடிக்க மாட்டேன்.